Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல தரமாக இருக்கிற ஒரு மாங்காய் எடுத்துக்கலாம். அந்த மாங்காவில் பாதி மட்டும் போதுமானது. அந்த பாதியை மேலே இருக்கிற தோலையெல்லாம் நீக்கிட்டு அலம்பி எடுத்து நல்லா சீவிடுங்க. சீவின அந்த மாங்காயை எடுத்து இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா சீவினதை ஒரு பவுலில் எடுத்து போட்டு அந்த பவுலில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பையும் கூடுதலாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் போட்டு நல்லா வந்து நம்ம புளி கரைப்போம் இல்லையா, புளி கரைசல், அந்த மாதிரி மாங்காயை நல்லா பிசைஞ்சிருங்க. அந்த உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து பிசையும். நல்லா பிசையும் போது பார்த்திங்கனாக்கா அந்த மாங்காயில் இருக்கிற புளிப்புத்தன்மை அத்தனையும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வந்துடும். அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு மாங்காயை பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வடி போட்டு எடுத்து வச்சுருங்க. அந்த மாங்காயோட புளிப்பு தண்ணியை மட்டும் எடுத்து தனியாக வடி போட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம இப்போ ஒரு டிஷ் பண்ண போகிறோம், அதாவது ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா புளியே பயன்படுத்தாமல் ஒரு ரசம் பண்ண போகிறோம். அது வந்து இந்த மாங்காவோட சாறு, மாங்காய் சாறை வச்சு அருமையான ஒரு புளி ரசம் பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அப்போ சொல்லுவீங்க. இப்போது அதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம எடுத்துருக்கிற அந்த புளி தண்ணி இப்போ கரைசல் பார்த்திங்கன்னா ஒரு 100 ml இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 3 தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி, அதாவது தண்ணி விட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்சிருச்சு, கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டு நல்ல எண்ணெயில் வந்து வறுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சு. அதே போல் பூண்டு, நசுக்குன பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே எடுத்து அலம்பிட்டு நசுக்கின பூண்டை வந்து நல்லா கருக விட்டுற வேண்டாம். ஓரளவுக்கு பச்சை வாசம் இருந்துக்கிட்டே இருக்கட்டும். அந்த பச்சை வாசம் இருக்கும்போதே நம்ம பண்ணோம்னா தான் அந்த பூண்டோட வாசம் ரசத்துக்கு எடுப்பாக இருக்கும். இப்போ காஞ்ச மிளகாய் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டாச்சு. இப்போ மிளகுத்தூள் தேவைக்கு ஏற்ப மிளகுத்தூள், அதே போல் தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் நிறத்துக்காக வேண்டி, இல்லாண்டி ஒரு மாதிரி கலர் ஒரு மாதிரி தெரியும், அதனால் கண்டிப்பாக மஞ்சத்தூள் கொஞ்சம் தேவைக்கு ஏற்ப போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வணக்கலாம். நல்லா வதங்கின்னு இருக்கட்டும். பூண்டை வறுத்துற வேண்டாம், நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் ஈரத்தன்மை பூண்டில் இருக்கட்டும். இப்போது நம்ம மிக்சியில் விழுதாக அடித்து வச்ச தக்காளி இருக்கு இல்லையா, அந்த தக்காளியை முதல்ல வந்து நம்ம தாளிப்பில் கொட்டிடலாம். தாளிப்பில் ஊற்றுனதும் பார்த்திங்கனாக்கா இந்த தக்காளி வந்து தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். தக்காளியை மட்டும்தான் நம்ம கொதிக்க விட போகிறோம். மாங்காய் சாறு விடும்போது நம்ம கொதிக்க விட வேண்டாம். ஏன்னா கொதிச்சனாவே அந்த டேஸ்ட் எல்லாமே மாறி போயிடும், ரசத்துக்கான டேஸ்ட் வராது. அதனால் தக்காளியை மட்டும் நல்லா கொதிக்க விடுவோம். இந்த தக்காளி சாறு, அதாவது நமக்கு ரசத்தோட குவான்டிட்டி நமக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிக்க விடலாம். ஏன்னா நம்ம அது மாங்காய் பிழிஞ்செடுத்து அந்த ஜூஸை ஊற்றிட்டு அதை கொதிக்க விட வேண்டாம். இது நல்லா கொதிக்கட்டும். தேவைக்கேற்ற தண்ணியும் சேர்த்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சிருச்சு பார்த்திங்களா? நல்லா கொதிச்சு நிற்கிது. இந்த நேரத்தில் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு டேஸ்ட்டு, சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த மாங்காய் சாறு அப்படியே எடுத்து இதில் கொட்டிடலாம். கொட்டிடுங்க. கொட்டியாச்சு. இப்போ இந்த மாங்காய் சாறு தான் நமக்கு புளி ரசம். புளி இல்லாமல் ஒரு புளிப்பான ஒரு அருமையான ஒரு புளி ரசம் வச்சுருக்கோம். இப்போ இந்த மாங்காய் சாறை வந்து நம்ம அதிகமாக கொதிக்க விட வேண்டாம். ஏன்னா கொதிக்க விட்டோம்னாக்கா அந்த ஒரு மாதிரி துவர்ப்பாக வந்துடும், அந்த மாங்காவோட டேஸ்ட் மாறிடும். அதனால் கொதிக்காமல் கொதி திரும்புதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கொதி திரும்புகிற நேரத்தில் நம்ம எடுத்தாலே போதுமானது. இப்போது நம்ம இப்போ தேவையான அளவுக்கு சால்ட், உப்பு, உரப்பு பார்த்தாச்சு. கொஞ்சம் ரசப்பொடியும் கொஞ்சம் பெருங்காயத்தூள், எல்ஜி தூள், கட்டியாக இருந்தாலும் சரி தூளாக இருந்தாலும் சரி, எல்ஜி தூள் கொஞ்சம் இது நம்ம போட்டுக்கிட்டோம்னாக்கா அருமையாக சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. மாங்காய் சாறை வச்சு புளி இல்லாமல் ஒரு புளி ரசம் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்ல ஒரு கொதி திரும்புகிற நிலையில் இருக்கும்போது கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டு அப்படியே போட்டு மூடி போட்டு எடுத்து வச்சுட்டு பரிமாறுங்க. அவ்வளவு சூப்பரான ஒரு மாங்காவில் செஞ்ச ரசம். கண்டிப்பாக ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், உங்களுடைய கருத்துக்கள். நன்றி.